ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிர்நீச்சல் சீரியல் வந்து சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டில் வந்து பத்துக்குள்ளே எப்போவுமே வந்துடும். எட்டு ஒம்பது வந்து அடி வாங்கிடுச்சு. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு ரெண்டு இப்படி சுற்றி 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 பத்துக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ சமீப காலமாக வந்துட்டு பெரிய ஒரு சரிவை வந்து சந்திச்சு சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து எல்லாமே அஞ்சுக்குள்ளே வந்துச்சு. இப்போ ரெண்டாவது பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு அஞ்சுக்குள்ளே வந்து திடீர்னு வந்து அஞ்சுக்குள்ளே வந்தது எட்டு ஒம்பதுலேயே வந்துக்கிட்டு இருந்தது. திரும்ப திரும்ப வந்து எட்டு ஒம்பதுலேயே வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா மறுபொழிப்பு வந்து காலையில் எட்டரைக்கு எப்போவுமே பண்ணுவாங்க. இனிமேல் இந்த மறுபொழிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மறு ஒளிபரப்பு வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பதில் ராமாயணம் வந்து ஒளிபரப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ டயத்தையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா டிஆர்பி ரேட் இல்லை அப்படின்னா ஒம்போதரைக்கே டிஆர்பி ரேட் இல்லைன்னா பத்து மணிக்கு கண்டிப்பாக அது சரிவை தான் சந்திக்கும். ஒம்போதரைக்கு போடுற இதை வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு போட போகிறாங்க. அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலேருந்து எதிர்நீச்சல் சீரியல் வந்து இரவு பத்து மணிக்கு தான் போட போகிறாங்க. ஏற்கனவே இதனால் ரசிகர்கள் வந்து அதிர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா வந்து பார்க்க முடியல அப்படின்னா காலைல எட்டரைக்கு பார்ப்பாங்க. இப்போ மறு ஒளிபரப்பு நிறுத்திட்டாங்க. ரெண்டாவது அதிர்ச்சி என்னென்னா இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்புறாங்களே, ஏன் இப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஷாக்காக இருக்காங்க. இதே சமயம் விஜய் டிவியில் ஒம்பது மணிக்கு சின்ன மருமகள் இருக்குது, அதுவும் டிஆர்பி ரேட்டில் இருக்குது. ஒம்பது ஒம்பது ரெண்டுமே டிஆர்பி ரேட்டில் இருக்குது. இப்போ எதனால் வந்து இப்படி டிஆர்பி ரேட்டை மாற்றிட்டாங்க அப்படின்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டே இல்லை அப்படிங்கிறதுக்காக அதுக்காக வந்து மாற்றிருக்காங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா சீரியல்கள் வந்து போட்டோவை போட்டு சன் டிவிக்கும் விஜய் டிவிக்கும் கடுமையான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போ வந்து மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதனோட டிஆர்பி ரேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே உள்ள வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருந்தோம். அப்போ பக்கத்து கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து பஜ்ஜி சட்னி சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, இங்கெல்லாம் சூடாகவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே அப்படியே போட்டதை வந்து கொடுக்குறாங்க. டெல்லியிலலாம் அப்படி கிடையாது. எண்ணெயில் வந்து சூடு பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே அப்படியே கொடுக்குறாங்க. சி அது சில்லுன்னு வந்து இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்தது.
என்ன உன்னையே அவ கை நீட்டி அடிக்கிறா?